ஜஸ்ட் ஒரு 3 லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த மாதிரி ஒரு அழகான வீட்டை உங்களால் வாங்கிட முடியும். மந்த்லி இஎம்ஐ ஒரு 27,000 ரூபாய் உங்களால் பே பண்ண முடிஞ்சா இந்த வீட்டை உங்களால் சொந்தமாக்கிட முடியும். நம்ம சைட் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி ஹைவேவும் இருக்கு. சைட் நியர்பைல வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே இருக்கிற ஒரு லொகேஷன் தான் இது. செவ்வாப்பேட் லொகேஷன்ல தான் இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. செவ்வாப்பேட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எக்ஸாக்டா 2 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி. 1050 லேண்ட் ஏரியா, 800 வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா. என்ட்ரன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பார்க்கிங் ஏரியா. அவுட் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட்டு வித் டீக் டோரோட அப்படியே உள்ள வாங்க. ஸோ மேலே ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான வார்ம் லைட்டோடு கொடுத்து நல்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா 10க்கு 6 வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா வித் கிரானைட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட், அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி விண்டோ, நல்ல ஒரு வென்டிலேஷனுக்காகவும் நல்ல ஒரு வெளிச்சமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வீடாக அமைஞ்சிருக்கு. அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டோட, ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூம் நம்பர் 2 ஒரு காம்பேக்டான பெட்ரூம், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர். இந்த லொகேஷன்ல ரெண்டலே வந்து பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 12,000 வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த லொகேஷன்ல இவங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 39.5 லேக்ஸ். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் அமௌண்ட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு ப்ராப்பரான டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். உங்களுக்கு பேங்க் லோனும் ப்ரொவைட் பண்றாங்க. உங்க கையில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முன்பணம் 3 லட்சம் இருந்தால் போதும், பேலன்ஸ் ஃபுல்லாகவே பேங்க் லோன் பண்ணி தந்துடுறாங்க. மந்த்லி இஎம்ஐ ஒரு 27,000 ரூபாய் உங்களால் பே பண்ண முடிஞ்சா போதும். ஸோ உங்களால் இந்த ஒரு வீட்டை வாங்கிட முடியும். ஃப்ரீ சைட் விசிட்டும் ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு மோர் டீடைல் ஏதாவது தேவைப்படுதுன்னா வீடியோவில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க.